ஓம் சாந்தி. சத்யதா और சப்யதா ரூபி கல்ச்சர் கோ அப்னாओ. சத்தியத்தன்மை மற்றும் பண்பான தன்மையின் கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். जो निर्माण होता है वही नव निर्माण कर सकता है. யார் பணிவாக இருப்பாரோ அவரே புதிய ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்ய முடியும். शुभ भावना व शुभ कामना का बीज ही है निमित्त भाव और निर्माण भाव. சுப பாவனைகள் மற்றும் சுப விருப்பங்களின் விதையே நான் வெறும் கருவி என்ற உணர்வும் பணிவான உணர்வும் தான். ஹதுகா மான் நஹி லேக்கின் நிர்மான். எல்லைக்குட்பட்ட புகழை தேடக்கூடாது, பணிவானவராக இருக்க வேண்டும். अब अपने जीवन में सभ्यता के संस्कार धारण करो. இப்போது உங்களது வாழ்க்கையில் பண்பான தன்மையின் சம்ஸ்காரத்தினை தாரணை செய்யுங்கள். यदि ना चाहते हुए भी कभी क्रोध या चिड़चिड़ापन आ जाए तो दिल से कहो मीठा बाबा, तो एक्स्ट्रा मदद मिल जाएगी. ஒருவேளை விரும்பாவிட்டாலும் கூட அவ்வப்போது கோபமோ சிறுசிறுக்கக்கூடிய தன்மையோ வந்துவிடுகிறது என்றால் இதயபூர்வமாக இனிமையான பாபா என்று சொல்லுங்கள். அப்போது அதிகப்படியான உதவி.